Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஷெட்யூல் ஒன், அதாவது டார்கெட் ஒன்னோட time and work தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். time and work இல் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ எஸ்டர்டே கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இது பார்ட் டூ வீடியோ. அதில் ஐந்து சம் பார்த்தோம். அந்த ஐந்து சம்மே பார்த்திங்கன்னா ஒரே மாடல் தான். இன்றைக்கி மாடல் ஒன்னில் பார்க்க போகிற SUMS தான் வந்து எஸ்டர்டே ஐந்து சம்மே பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஐந்து மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது இந்த கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் தான். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஒரு ஐந்து மாடல் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நேற்று வந்து ஒரே மாடலில் ஐந்து சம் பார்த்தோம். இன்றைக்கி மாடலுக்கு ஒரு சம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ரேண்டமாக ரிப்பீட்டடாக என்ன பண்ணுறாங்க டிஎன்பிஎஸ்சியில் இதுமாரி மாடல் வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து இந்த ஐந்து மாடல் சம்மு நம்ம பார்த்துட்டோன்னா இணைந்து செய்வாங்க இல்லைங்களா, அது வந்து முடிஞ்சிடும். அதுக்கடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஏழு எட்டு மாடல் இருக்கும் தனியாக. இந்த மாடல் இல்லாமல் ஒரு தனியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து இருக்கிற இதுல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. ஏன்னா இத்தனை மாடல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த மாடலில் குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து ஒரு மூணு கொஷின் கேட்பாங்க. அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதனால் வந்து இதில் இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டாலும் கொஷின் எப்படி கேட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம், அடிச்சிடலாம். அதுக்காக தான் எல்லா மாடல் சம்ஸுமே கொடுக்குறது. நீங்கள் எஸ்டர்டே வந்து அந்த SUMS பார்க்கலனா ஒரு நோட்டு போட்டு அந்த SUMS எழுத சொன்னேன், அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து Telegram சேனலில் கொடுத்துட்ருக்கேன். அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் SUMS நோட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேங்களா? கிளாஸ் ஃபுல்லாக கவனிச்சுட்டு SUMS நோட் பண்ணி நீங்கள் பார்க்காம ஒன் டைம் வந்து போட்டு பார்க்க சொல்லியிருந்தேன். இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாடல் வந்து மைண்டில் அப்படியே நின்றுடும். ஓகேங்களா? வாங்க இன்னைக்கான முதல் SUMS பார்க்கலாம். ஏ என்பவர் ஒரு வேலையை தொண்ணூறு நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இந்த SUMS வந்து எஸ்டர்டே ஒரு ஐந்து சம் பார்த்துருப்போம், அதே மாடல் தான். இது வந்து மாடல் ஒன்னாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக இதில் ஐந்து மாடல் இருக்கும். மாடல் ஒன் வந்து பேசிக் மாடல். இதை நம்ம பார்த்துடலாம். ஏ வந்து ஒரு வேலையை தொண்ணூறு நாட்களிலும் பி வந்து ஒரு வேலையை முப்பது நாட்களிலும் செய்வாங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்று பை தொண்ணூறு, இது வந்து ஒன்று பை முப்பதுன்னு எழுதலாங்களா? ஏவும் பியும் நம்ம ஃபைண்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபுல் சம்ஸுமே பார்த்துடலாம். ஏ வந்து என்ன வந்திருக்கு? ஒன்று பை தொண்ணூறு, பி வந்து ஒன்று பை முப்பது. ஓகேங்களா? ஏ ப்ளஸ் பி ரெண்டுமே சேர்ந்து ஒரு வேலையை செய்யும்போது என்ன வரும்? ஒன்று பை தொண்ணூறு ப்ளஸ் ஒன்று பை முப்பது. இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா தொண்ணூறு. ஓகேங்களா? இது ஒன் டைம் வரும், இது த்ரீ டைம் வரும். மொத்தமாக நாலு பை தொண்ணூறு வரும். அடித்தோம்னா ரெண்டு பை நாற்பத்தி ஐந்து. ஆன்சர் வந்து ரெண்டு பை நாற்பத்தி ஐந்து. நமக்கு விடையாக எழுதும்போது நம்ம தலைக்கீழாக மாற்றணும். ஓகேங்களா? நாற்பத்தி ஐந்து பை ரெண்டு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து பை ரெண்டு. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்டர்டே பார்த்தோம் பேசிக் மாடல் தான். அடுத்தடுத்த மாடல் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நாற்பத்தி ஐந்து டிவைடட் பை ரெண்டு. ஏ வந்து தொண்ணூறு நாளில் செய்கிறாங்க, பி வந்து முப்பது நாளில் செய்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி போடணும். அவ்வளோதாங்க, சிம்பிள். அடுத்து பார்க்கலாம் நம்ம. அடுத்து இருக்கிற மாடல் வந்து ரெண்டாவது மாடல் வந்து வேறு மாதிரி. ஓகேங்களா? இது வந்து இன்றைக்கி புதுசாக நாம் பார்க்க போகிறோம், அதனால் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு வேலையை ஏ கமா பி இருவரும் சேர்ந்து பதினைந்து நாட்களில் முடிப்பர். ஒரு வேலையை ஏ கமா பி இருவரும் சேர்ந்து பதினைந்து நாட்களில் முடிப்பர். ஏ ப்ளஸ் பி. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? ஏ ப்ளஸ் பி வந்து ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பாங்க. அப்போ நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஒன்று பை டிவைட் பை ஃபிஃப்டீன் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஏ ப்ளஸ் பி இருவரும் சேர்ந்து பதினைந்து நாட்களில் முடிப்பர். பி மற்றும் அதே வேலையை அறுபது நாட்கள் முடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பி மட்டும் எத்தனை நாட்களில் முடிப்பாங்களாம்? ஒன்று பை சிக்ஸ்டி. இதில் ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்வாங்க? ஏ ப்ளஸ் பி சேர்ந்து பதினஞ்சு நாளில் முடிப்பாங்களாம். பி மட்டும் அந்த வேலையை அறுபது நாளில் முடிப்பாங்களாம். அப்போ ஏ மட்டும் அந்த வேலையை தனியாக செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கொஷின் அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? A plus B equal to ஒன்று பை பதினஞ்சு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பியோட வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். A plus one by sixty equal to one by fifteen. ஓகேங்களா? One by fifteen. A A plus B equal to one by fifteen. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்ம பிக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். One by sixteen equal to one by fifteen. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேல்யூ வந்து அந்த பக்கம் கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? போனால் என்ன ஆகும்? மைனஸில் வரும். இது எல்லாமே பேசிக் தாங்க, ரொம்ப டஃப் இல்லை. இப்போ நம்ம இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது சிக்ஸ்டி ஃபோர் மைனஸ் ஒன். ஓகேங்களா? சிக்ஸ்டியில் வந்து ஃபிஃப்டீன் எத்தனை டைம் இருக்கும்? ஃபோர் டைம் இருக்கும். ஓகேங்களா? த்ரீ பை சிக்ஸ்டி வரும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி. அடித்து போட்டிங்கன்னா டுவெண்ட்டி வரும். அவ்வளோதாங்க, சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது இந்த சம்மு. இன்னொரு முறை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்களா? A plus B equal to one by fifteen. இங்கே ஏ வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க, பி வேல்யூ வந்து ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துற வேலை கொடுத்துருக்காங்க, பியோட வேல்யூ தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போது ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சால் பதினெ பதினைந்து நாள் ஆகும், பி மட்டும் தனியாக செஞ்சால் அறுபது நாள் ஆகும். அப்போது ஏ மட்டும் தனியாக செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இது செகண்ட் மாடல். ஃபஸ்ட்டு மாடலில் என்ன பார்த்தோம்?
ஏவும் ஒரு வே ஒரு வேலையை வந்து ஒரு குறிப்பிட்ட டேஸில் செய்வாங்க, பி ஒரு வேலையை வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களில் செய்வாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய எவ்வளோ நாட்கள் ஆகும், அவ்வளோதான் கொஷினாக இருந்தது. எப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா ஒரு வேலையை வந்து பதினைந்து நாளில் செய்வாங்க, பி மட்டும் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அறுபது நாளில் செய்வாங்க. அப்போது ஏவும் பியும் சேர்ந்து பதினஞ்சு நாளில் செய்கிறாங்க, பி மட்டும் தனியாக செஞ்சால் அறுபது நாளில் செய்கிறாங்க. ஏ மட்டும் தனியாக செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. ஏ மட்டும் தனியாக செஞ்சால் இப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி. ஓகேங்களா? இது செகண்ட் மாடல். ஃபஸ்ட்டு மாடல் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஏவும் ஏ தனியாக ஒரு வேலையை ஒரு குறிப்பிட்ட நாட்களில் செய்வாங்க, பி தனியாக ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வேலை செய்வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ வரும் தான் ஃபஸ்ட்டு மாடல். ரெண்டாவது மாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ பி சேர்ந்து செய்கிறாங்க, ஏவும் பியும் சேர்ந்து செய்ய ஒரு பதினைந்து நாள் ஆகுது, பி ஒரு வேலையை செய்ய அறுபது நாள் ஆகுது. அப்போ ஏ மட்டும் தனியாக செஞ்சால் எத்தனை நாள் ஆகும் கேட்குறாங்க. அவ்வளோதான். கொடுத்துருக்கிற கொஷினில் நாம் என்ன பண்ணணும், பியோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஏவோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க, இது வெரி சிம்பிள். அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்து மூணாவது மாடல். மூணாவது மாடல் பாருங்கள், கொஷின் படிக்கிறேன். A comma B comma C ஆகிய மூவரும் ஒரு வேலையை எட்டு கமா பதினாறு கமா முப்பத்தி ரெண்டு எட்டு கமா ஏபிசி ஆகிய மூவரும் எட்டு கமா பதினாறு கமா முப்பத்தி ரெண்டு நாட்களில் முடிக்கிறார்கள் எனில் மூவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ஏபி ரெண்டு வேல்யூ, அதாவது ரெண்டு பேர் மட்டும் செய்கிற வேலையை தான் வந்து ரெண்டு மாடலில் பார்த்தோம். இப்போ சி மூணாவதாக ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்படி அந்த கொஷின் வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்றது தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஏபிசி மூணு பேருக்குமே மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போ சேர்ந்து செய்யணும்னா என்ன பண்ணணும்னா மூணுத்தையும் ஆட் பண்ணால் போதும். A plus B plus C மூணுத்தையும் ஆட் பண்ணி நம்ம வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி எல்சிஎம் எடுத்து ஆன்சர் கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? நம்ம டேரெக்டாக A plus B plus C போட்டுடலாங்களா? Equal to ஏவோட வேல்யூ வந்து ஒன்று பை எட்டு, பியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இருங்க, பியோட வேல்யூ வந்து ஒன்று பை பதினாறு, சியோட வேல்யூ ஒன்று பை முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்து கண்டுபிடிச்சி நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் கண்டுபிடிச்சா போதும், அவ்வளோதான். இப்போது ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, எட்டு, பியோட வேல்யூ பதினாறு, சியோட வேல்யூ முப்பத்தி ரெண்டு. இதுக்கு நம்ம டோட்டலாக எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். முப்பத்தி ரெண்டு வருங்களா? முப்பத்தி ரெண்டில் எட்டு எத்தனை முறை இருக்கும்? ஃபோர் டைம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் முப்பத்தி ரெண்டில் சிக்ஸ்டீன் வந்து டூ டைம்ஸ் இருக்கும். முப்பத்தி ரெண்டில் வந்து முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ டோட்டலாக ஆட் பண்ணும்போது என்ன வரும் நமக்கு? செவன் பை தேர்ட்டி டூ வரும். செவன் பை தேர்ட்டி டூ. இது நம்ம தலைகீழி எடுக்கணும், ஏன்னா நம்ம நாட்கள் தான் நமக்கு தேவை. முப்பத்தி ரெண்டு பை ஏழு தலைகீழி எடுத்தா ஆன்சர். ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு பை ஏழு பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். இன்னொரு முறை பார்த்துடலாங்களா? ஏபிசின்னு மூணு கொடுத்துருக்காங்க, மூணுமே வந்து நம்ம ஆட் பண்ணி போடணும். A plus B plus C அவ்வளோதாங்க. ஒன்று பை எட்டு ப்ளஸ் ஒன்று பை பதினாறு ப்ளஸ் ஒன்று பை முப்பத்தி ரெண்டு. இதுக்கு நம்ம டோட்டலாக எல்சிஎம் எடுக்கணும். ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு, எட்டு வந்து முப்பத்தி ரெண்டில் ஃபோர் டைம்ஸ் இருக்கும், சிக்ஸ்டீன் வந்து டூ டைம்ஸ் இருக்கும், தேர்ட்டி டூ வந்து ஒன் ஒரு டைம் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ செவன் பை தேர்ட்டி டூ. நம்ம ஆன்சர் எழுதும்போது தலைகீழி எடுக்கணும். அப்போ முப்பத்தி ரெண்டு பை ஏழு, இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? தேர்ட் மாடல் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஏ கமா பி ரெண்டு பேர் இருக்கிற மட்டும் மட்டும்தான் பார்த்தோம். ரெண்டாவது மாடல் வந்து தன் சேர்ந்து கொடுத்துருந்தாங்க, தனியாக ஏவை மட்டும் கண்டுபிடிச்சோம். இப்போ மூணாவது மாடல் பார்த்தீங்கன்னா மூணு பேர் கொடுத்துருக்காங்க, மூணு பேரும் சேர்ந்து செஞ்சால் என்ன வேல்யூ வருன்றது தான் மூணாவது மாடல். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நாலாவது சம் பார்க்கலாம். நாலாவது சம், அதாவது இது நாலாவது மாடல். ஓகேங்களா? ஏ என்பவர் ஒரு வேலையை ஏ என்பவர் ஒரு வேலையை பன்னிரெண்டு மணி நேரத்தில் முடிப்பார். பி மற்றும் சி அந்த வேலையை மூணு மணி நேரத்தில் முடிப்பார். ஏ மற்றும் சி அந்த வேலையை ஆறு மணி நேரத்தில் முடிப்பார் எனில் அதே நேரத்தில் பி மட்டும் தனியே அந்த வேலையை செஞ்சாங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துடலாம். ஏ என்பவர் ஒரு வேலையை பன்னிரெண்டு மணி நேரத்தில் முடிக்கிறார். அப்போது ஒன் பை டுவெல். ஓகேங்களா? அப்போது பி ப்ளஸ் சி அவங்க வந்து ஒன்று பை மூணு மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. அப்புறம் ஏ ப்ளஸ் சி அவங்க வந்து ஒன்று பை ஆறு மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா பி தனியே செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறாங்க. பி வந்து தனியே செய்ய எவ்வளோ நாள் ஆகும், அதுதான் வந்து இப்போ நமக்கு கேட்க போகிறாங்க. அதை நம்ம இப்போ ஃபைன் பண்ணணும். இப்போ பிஏ ஃபைன் பண்ணணும்னா ஸ்டேட்மெண்ட் என்ன எடுக்கணும்? பி ப்ளஸ் சி எடுக்கணும். நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சியோட வேல்யூவே தனியே தெரியாது, ஏவோட வேல்யூ மட்டும்தான் தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா முதல்ல ஏ ப்ளஸ் சி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா பியோட ஏவோட வேல்யூவை சப்ஸ்டிட் பண்ணி சி வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? A plus C equal to one by six கொடுத்துருக்காங்க. இதில் ஏவோட வேல்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா twelve, one by twelve plus C equal to one by six. இருங்க, பேஜ் நம்ம தனியாக எடுத்துக்கலாம், ஏன்னா சம் வந்து கொஞ்சம் பெருசாக போகும், அதனால நம்ம பேஜ் தனியாக எடுத்துக்கலாம். ஏவோட வேல்யூ வந்து இருங்க, ஏவோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை டுவெல். ஓகேங்களா? அடுத்து பி ப்ளஸ் சி என்ன கொடுத்துருக்காங்க? One by three. அடுத்து A plus C equal to one by six. நமக்கு இப்போ வந்து என்ன தேவை? பி வந்து ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க தனியாக. அதுக்கு முதல்ல நம்ம சி வேல்யூவை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம சி வேல்யூவை கண்டுபிடிக்கணும். சி வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா ஸ்டேட்மெண்ட் என்ன எடுக்கணும்? ஏ ப்ளஸ் சி இந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும். எடுத்து ஒன் பை சிக்ஸ் இப்போ நம்ம சியோட வேல்யூவை கண்டுபிடிக்கணும். சியோட வேல்யூவை என்ன பண்ணியிருக்கோம்னா ஏ ப்ளஸ் சி என்ற சென்டென்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி சி வேல்யூவை கண்டுபிடிச்சிருக்கோம். சி வேல்யூ பார்த்திங்கன்னா ஒன் பை டுவெல். ஓகேங்களா? இப்போ சி வேல்யூவை வச்சு நம்ம பி வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும் டோட்டலாக. இப்போ நம்ம பி வேல்யூ கண்டுபிடிக்கலாங்களா? இப்போ சி வேல்யூ என்ன? One by twelve. இப்போ ஸ்டேட்மெண்ட் என்னில் சப்ஸ்டியூட் பண்ணோம்? B plus C equal to one by twelve. இதில் சியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் பி வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். பி ப்ளஸ் சியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை த்ரீ. இதில் சியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் ஒன் பை டுவெல். ஓகேங்களா? இந்தாண்ட பக்கம் ஒன் பை த்ரீ. இப்போ நம்ம அந்த பக்கம் கொண்டு போயிட்டு நம்ம ஃபைண்ட் பண்ணோம். டுவெல் வந்துடும். அப்புறம் வந்து டுவெல்ல த்ரீ வந்து எத்தனை டைம் இருக்கும்? ஃபோர் டைம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஃபோர் மைனஸ் ஒன் மொத்தத்தில் three by twelve four times இருக்கும். ஓகேங்களா? அப்போ பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா தலைகீழ் எடுத்திங்கன்னா ஃபோர். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். சிம்பிள் தான், இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நம்ம கொஷின் இன்னொரு டைம் வந்து பார்த்துடலாம் வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ என்பவர் ஒரு வேலையை பன்னிரெண்டு மணி நேரத்தில் முடிப்பார். ஓகேங்களா? அப்போ A value one by twelve எடுத்தோம். அப்புறம் பி ப்ளஸ் சி வந்து ஒன் பை த்ரீ. அப்புறம் ஏ ப்ளஸ் சி வந்து பார்த்திங்கன்னா one by six. A plus C ஸ்டேட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம ஏவோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி சி வேல்யூ கண்டுபிடிச்சி சி வேல்யூ தெரிஞ்ச பிறகு பி ப்ளஸ் சி ஸ்டேட்மெண்ட்டில் வந்து சியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி நம்ம பிஏ கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபைனலாக பியோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஃபோர். ஓகேங்களா? கொஞ்சம் குழ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோவில் உங்களுக்கு தெளிவாயிடும் அடுத்தடுத்த சம் பார்க்கும்போது. ஓகேங்களா? இது ஈஸி தான், ஒன்றும் அந்த அளவுக்கு டஃப் இல்லை. ஓகேங்களா? சப்ஸ்டியூட் பண்ணுறது தான் ஸ்டே ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாங்களா? ஃபைனல் சம், இது ஐந்தாவது மாடல். இங்கே பாருங்கள், ஏ மற்றும் பி இருவரும் வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பர். அதே தாங்க இந்த சம் ஈஸி. கொஷின் பெருசாக இருக்கு இருந்தாவே சம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். A plus B equal to one by twelve. ஓகேங்களா? அடுத்து B plus C, B plus C என்ன கொடுத்துருக்காங்க? One by fifteen. அடுத்து சி ப்ளஸ் ஏ வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை டுவெண்ட்டி. இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி போட்டால் வேல்யூ முடிஞ்சுதுங்க. அவங்க என்ன கேட்குறாங்க? A plus B plus C மூவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் நாட்கள் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா?
இது மூணுத்தையும் ஆட் பண்ணி போடலாமா? A plus B, B plus C, C plus A, இது எல்லாமே ஆட் பண்ணால் என்ன ஸ்டேட்மெண்ட் வரும்? Two A plus two B plus two C வருங்களா? மூணுத்தையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? Two A plus two B plus two C வரும். ஓகேங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏபி இருவரும் சேர்ந்து ஒன்று பை டுவெல். ஓகேங்களா? பி ப்ளஸ் சி வந்து பார்த்திங்கன்னா one by fifteen, C plus A வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை டுவெண்ட்டி வரும். இதில் என்ன பண்ண பண்ணணும்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். கொடுத்துருக்கிற வேல்யூஸ் மொத்தம் ஆட் பண்ணி நம்ம எல்சிஎம் எடுத்து போட்டால் சரியாக போச்சு. ஓகேங்களா? நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏ ப்ளஸ் ரெண்டு பி ப்ளஸ் ரெண்டு சின்னு வரும். அதை நம்ம ஆட் பண்ணி எல்சிஎம் எடுக்கணும். ஓகேங்களா? ஒன் பை டுவெல்ன்றது ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ, ஒன் பை ஃபிஃப்டின்றது வந்து பார்த்திங்கன்னா பி ப்ளஸ் சியோட வேல்யூ, அடுத்து ஒன் பை டுவெண்ட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏ ப்ளஸ் சியோட வேல்யூ. இது எல்லாமே ஆட் பண்ண வந்து ப ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா two A plus two B plus two சின்னு வரும். அந்த ரெண்டை வந்து வெளியில் பொதுவாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதில் அடித்து போட்டிங்கன்னா ஃபைனலாக ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஃபைவ்னு வரும். ஓகேங்களா? லெஃப்ட் சைடு இருக்கிற டூ வந்து ரைட் சைடு வரும்போது ஒன் பை டென்னாக வரும். ஓகேங்களா? ஒன் பை டென்னாக வரும். இது இருக்குது இல்லைங்களா? லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன் பை டென்னுன்னு வரும். அதுக்கு நம்ம தலைகீழி எடுக்கும்போது நமக்கு டென் ஆன்சர். ஓகேங்களா? சம்மு அவ்வளோதாங்க, ஈஸி தான். லாஸ்ட்டு வந்து ஃபைனல் என்ன எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்த பக்கம் இருக்கும், A plus B plus C. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஃபைவ்னு இருக்கும். இப்போது இந்த சைடு இருக்கிற ஃபைவ் வந்து அந்த சைடு போகும்போது நமக்கு ஆன்சர் வந்து ஒன் பை டென்னாக வரும். ஃபைனல் இதுக்கு நம்ம தலைகீழ் எடுக்கும்போது டென் வந்து மேலே வரும். அப்போ ஆன்சர் is ten. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த ஐந்து மாடல் வந்து சரியாக போச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு வேறு மாடல்லாம் இருக்கிற SUMS வந்து நம்ம அடுத்தடுத்து வீடியோஸில் பார்க்கலாம். இந்த ஐந்து மாடலை வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you. P D F வந்து பார்த்திங்கன்னா Telegram சேனலில் இருக்கும், போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.